رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key2 jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? தஜ்ஜாலின் குழப்பங்கள் எத்தனை நாட்கள் நிகழும்? இதுக்கான ஆன்சர் 40 நாட்கள். அல் குர்ஆன் நமக்கு பல படிப்பினைகளை கற்றுத்தருகிறது. அவ்வளவுதான் வாழ்க்கை, இனி என்ன செய்ய போகிறோம் என தாங்க முடியாத ஒரு சூழலில் நீங்கள் இருந்தாலும் குர்ஆனை எடுத்து பொருள் அறிந்து ஓதும்போது நமக்கான ஒரு வழியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காமிப்பான். அந்த வகையில் குர்ஆனில் உள்ள சூரா யூசுஃப் இதை எடுத்து ஓதி பாருங்க. எப்படிப்பட்ட கவலையான நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் அந்த சூறாவை முழுமையாக ஓதி முடிக்கும் போது ஒரு நிம்மதி கிடைக்கும். மிகப்பெரிய பாரம் இறங்கின மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். அவ்வளவு சிறப்பான சூறா இது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு தான் இது. அவர்கள் பட்ட கஷ்டங்களை படிக்கும்போது நம்முடைய பிரச்சனைகள் எவ்வளவோ மேல் என தோன்றும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வடித்த கண்ணீரை அறியும் போது நம்முடைய அழுகை சோகம் பெரியதாக தோன்றாது. அல்லாஹ்வே இந்த சூறாவை ஒரு அழகிய வரலாறு எனவும் இதில் நிறைய படிப்பினைகள் நமக்கு உள்ளன எனவும் கூறியுள்ளான். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் சூரா யூசுஃப்ல இருக்கிற ஒரு வார்த்தையை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த ஒரு வார்த்தையை கூறி நீங்கள் துவா செய்யும் போது எப்படிப்பட்ட தேவையும் நிறைவேறும். எவ்வளவு கடினமான சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாகும். எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வார்த்தை திருப்தியை தரும் என்றால், ஒரு அதிர்ச்சியான விஷயம் உங்களுக்கு சொல்லப்படுகிறது. அந்த சூழ்நிலையில் நீங்கள் இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ்வை அழைக்கும் போது அந்த கெட்ட செய்தி நல்ல செய்தியாக மாறும். அப்படிப்பட்ட அந்த வார்த்தை என்னன்னா, அல்லாஹு முஸ்தஆனு, அல்லாஹு முஸ்தஆனு, அல்லாஹ்வே உதவி தேடப்படுபவன். எந்த சூழ்நிலையில் இது ஓதப்பட்டது என்றால், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் சகோதரர்கள் வெளியே கொண்டு சென்று ஒரு பாழடைந்த கிணற்றில் தள்ளிவிட்டு பிறகு சொற்ப காசுக்கு ஒருவருக்கு அடிமையாக விற்றுவிட்டு வீட்டுக்கு வந்தனர். தங்கள் தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு ஓநாய் கடித்து தின்றுவிட்டது என பொய் சொன்னார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அதிகமாக பாசமுடையவராக இருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு கெட்ட செய்தியை கேட்டு அந்த சூழ்நிலையில் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை அல்லாஹு முஸ்தஆனு.
அல்லாஹ்வை நம்பினார்கள், அவனிடமே உதவி தேடினார்கள். பிறகு பொறுமையும் காத்தார்கள். பிறகு என்ன நடந்தது? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எகிப்து நாட்டு அமைச்சராக இருந்தார்கள். ஆரம்பத்தில் பல கஷ்டங்கள் பட்டாலும் அந்தஸ்தான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தினான். இறந்து விட்டார் என சொன்ன தன் மகனை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்தார்கள், சந்தோஷமடைந்தார்கள். ஆபத்தான கெட்ட நேரத்திலும் அல்லாஹ்வை அவர்கள் நம்பினார்கள். அதன்படி அல்லாஹ்வின் உதவியும் அவர்களுக்கு கிடைத்தது. இதுபோல நாமும் அல்லாஹ்வை மட்டும் நம்பி இருக்கும்போது எப்படிப்பட்ட சூழ்நிலையும் மாறும். அல்லாஹு முஸ்தஆனு என்ற இந்த வார்த்தையை அதிகமாக ஓதுங்கள். உங்கள் எல்லா தேவைகளும் நிறைவேறும், கடன் தீரும், நோய் நீங்கும், சந்தோஷமான வளமான நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வீர்கள் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். தஜ்ஜால் வெளிப்பட்டவுடன் அவனுடன் யார் ஒன்று சேர்வார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.